இல்லை எனக்கு கோபம் வந்துடும்டா, சொல்லிவிட்டேன்டா. அடா ஸ்ரீதர் பயலை, மாலை போட்டிருக்கேன்னு பார்க்குறல, திட்டிப்புடுவேன் திட்டி சொல்லிவிட்டேன். பொத்தி பொத்தி வளர்த்த மேகலை இன்னும் வெக்கம் விட்டு போகலையா? ஆ, கோபம் வந்துடும்டா ஸ்ரீதர் எனக்கு, சொல்லிவிட்டேன் நான். அப்புறம் ஐடியா கண்டுபிடிக்க முடியாதுன்னு பார்த்தியா? பிச்சு புடும் பிச்சு. நான் என்ன பண்ணேன்? எதுக்கு இப்போ ஐடியா மாற்றிட்டு வரேன்? நீங்கள் மாலை போட்டு இருக்கீங்களா பாருடாவா? நான் மாலை போடலப்பா, தம்பி மாலை போட்டிருக்கான், ஸ்ரீதர் மாலை போட்டிருக்கான், அதனால் அவன் மாலை போட்டிருக்கான், அதனால் இது வேற ஐடியா. எத்தனை ஐடியா கிரியேட் பண்ணிட்டு இருக்கேன். இப்படி தான் ஒவ்வொரு லைவ்லையும் போய் பேட் கமெண்ட் போடுறியா நீ? அக்கா மெட்ராஸ் மேன் அண்ணாவும் நிறைய பேக் ஐடி வச்சிருக்காரு அக்கா. ஒன் டைம் ஒரு அக்கா லைவில் என்னை பிராங்க் பண்ணார் அக்கா. உங்கள் நேமில் கூட ஐடி வச்சு வந்தார் அக்கா. அவர்கிட்ட கூட கேளுங்க அக்கா. சாப்பிட்டீங்களா மேடம்? சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்னோட தம்பி மாலை போட்டிருக்கான்னு சொல்லு. நீ பூதப்பாண்டின்னு வச்சுட்டு வந்தால் எப்படி நான் சொல்கிறது? பூதப்பாண்டின்னு வந்தால் எப்படி நான் சொல்கிறது நான்? என்னோட ஐடி வச்சுட்டு வந்தாரா? ஐடி வச்சுட்டு வந்து கலாய்ச்சிட்டு இருந்தாரா? நிறைய பேர் என் ஐடியா வச்சுட்டு சுற்றிட்டு இருக்காங்க அஜு. நிறைய பேர் ஐடியா வச்சுட்டு பேட் கமெண்ட் போட்டுட்டு இருக்கானுங்களாம். இந்த குளிரில் லைவ் தேவையா மேடம்? அட ஏன் கமலை போய் தூங்கு கமல், நீ செவனின் வயசான காலத்தில் போய் தூங்கு போ. நீ வேற காமெடி பண்ணிட்டு இருக்காத.
நம்ம லைவ் எப்பயுமே 9:30 to 11:30. அதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் கூட இருக்காது, முடிச்சுட்டு போயிட்டே இருப்போம். சரியா? நிலவின் தென்றல் தானே அக்கா உங்கள் நேம்? அந்த ஐடி வச்சிருக்காரு அக்கா அவர், மெட்ராஸ் மேன் அண்ணா வச்சிருக்காரு வச்சிருக்காரு, தெரியும் தெரியும். நான் உலகநாயகன். என் ஐடியில் நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்க மேடம். ஐயோ ஐயையோ ஐயையோ, முடியலையே, என்னால் முடியலையே. ஏனாப்பா இப்படி பண்ணுறீங்க? உலக நாயகனே, என்ன பொசுக்குன்னு போய் தூங்குன்னு சொல்லிட்டீங்க? ஃபஸ்ட் டைம் லைவுக்கு வந்தேன். இன்னைக்கு ஃபஸ்ட் டைம்ல இல்லை, நீங்கள் ஏற்கனவே 2-3 டைம் வந்திருக்கீங்க. ஐடியெல்லாம் ஃபுல்லாக செக் பண்ணிட்டேன். ஐடி ஃபுல்லாக செக் பண்ணிட்டேன். பொய்யெல்லாம் என்கிட்ட சொல்லக்கூடாது. மெட்ராஸ் மேன் பேட் கமெண்ட்ஸ் போடலாக்கா. ஒரு கேர்ள் மாதிரி வந்து என்கிட்ட பேசிட்டு போனாராக்கா. அப்புறம் அவரே சொல்லிட்டாரு, அஜு நான் மெட்ராஸ் மேன்டா அப்படின்னு. சும்மா விளையாண்டுட்டு இருப்பார், சும்மா விளையாண்டுட்டு இருப்பார் உங்ககிட்ட ஜாலியாக. நீ தான் பொண்ணுங்கன்னா பேசுவல, அதனால் அந்த டாப்பிக்கை பிடிச்சி உங்ககிட்ட பேசுகிறாரு. பரவாயில்ல அக்கா, உஷாராக இருக்காங்க. ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம். நீ கமல்னு பேர் வச்சுட்டு வந்தாவே எனக்கு டவுட் ஆயிடுச்சு எனக்கு. அதனால தான் உள்ளே போய் செக்.